பசங்க
மணிசங்கர் சுவாமி வந்து இந்த மாதிரி அகல்யாபாய் அம்மாவுடைய ஜெயந்தி விழாவை ராமேஸ்வரத்துல இருந்து தொடங்கலாம்னு இருக்கோம், எனக்கு இடம் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்கன்னாரு. இடம் மட்டும் ரெடி பண்ணி கொடுங்க, எனக்கு தெரிஞ்ச இடம்னா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்த செகண்ட் எனக்கு உணர்த்துது, ராமேஸ்வரத்துக்கு வந்திருக்காரு, இடம் மட்டும் என்ன ரெடி பண்றது, நானே கூட வரேன் அப்படின்ட்டேன்.
இல்லைன்னா ஃபோன் பாருங்க, இல்லைன்னா ஒரு ஃபோன் எடுத்துக்கலாம். எப்போ போகிறீங்க?
அந்த உணர்த்துதல் யாருன்றது நமக்கு தெரியல. இப்ப நெருங்கி பார்க்கும்போது அதுக்கான விளக்கங்கள் நமக்கு புரியுது. நம்ம இந்த பயணத்துல தொடர்ந்து பயணிப்போம். எனக்கு நிறைய வேலைகள் இருக்கு, நம்ம பயணிப்போன்ற முடிவுக்கு நான் வந்தேன். ஏன்னா முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்பெல்லாம் பெண்கள் ரொம்ப வெளியே வர முடியாத ஒரு காலங்கள்ல ஒரு பெண்ணா இவ்வளவு அளவா அழகா புரட்சி பண்ணியிருக்காங்கன்னா இவங்களை நம்ம கையெடுத்து நம்ம எல்லா இடங்களையும் சொல்லணும் அப்படின்றதுக்காக நம்ம இவரோட பயணம் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். ராமேஸ்வரத்துல தொடங்கப்பட்ட இந்த பயணம் மகாராணி தேவி அகல்யாபாயுடைய முன்னூறாவது ஜெயந்தி விழா சுடர் யாத்திரையாக தொடங்கப்பட்டது.
ஏன் ஏற்றுங்க?
இது மணிசங்கர் சுவாமியும் ஆனந்தி அம்மா மட்டும் வந்தாதான் சிறப்பா இருக்காது, இதோட ஒரு நாலு நல்ல உள்ளங்களும் இணையணும் அப்படின்ற போது
ஆ ஆ ஆ
பனை ஓலை சண்முகம் சுவாமி பாண்டிச்சேரி அவர்கள்ட்ட இந்த செய்தியை
சரி.
ஏற்று காமிச்சு பார்க்கணும்.
சொன்ன
ஆ ஆ அதான்
எல்லாம் பார்க்கறதுக்கு தூரம் தெரியாது, பார்த்துங்க.
ஆமா
யாருங்க யாருங்க?
பனை ஓலை சண்முகசாமி அவரெல்லாம் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவங்க.
ஆ சரி, ஸ்கூலில் தான் விட்டு
அதனால ஒரு பெண் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு அப்படின்னு உடனே இந்த நிகழ்வுல நானும் கலந்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி நம்மளோடு வருகை தந்திருக்கிறாரு.
ஓகே, சரி, ஓகே ஓகே, ஸ்கூலில் விட்டு நான் இல்லை இல்லை, ஓகே.
அவரும் ஒரு நல்ல சிறப்பு. அவருக்கு அழைப்பு இல்லை, நான் அழைக்கல. அதெல்லாம் முடிச்சுட்டு அவரு கணேச சாமி கிட்ட வர்றாரு. நான் அடுத்த நிமிஷம் சொல்றேன், நீங்களும் வாங்க சாமிஜி அப்படின்னு கூப்பிடுறேன். தொடர்பை எங்க இருந்து ஏற்படுத்தி இறைவன் வந்து சூட்சுமமாக தான் சொல்லுவான். அப்ப உடனே நீங்களும் வாங்க சாமின்னு உடனே எனக்கு இந்த அம்மாவை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு மகாராஷ்டிராவில இருந்து ஒரு அற்புதமான பொருட்களை எனக்கு கிடைச்சது.
அங்க நான்
ஆனா எனக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு இருக்கு, தொடர்போடு தான் இப்ப நம்ம இணைய முடியும், சும்மாலாம் இணைய முடியாது. அந்த தொடர்போடு வந்திருக்கிற சுவாமி வாரங்கம்மான்னு என்னோட பயணம் பண்றதுக்காக வந்தாரு.
அங்க அங்க படைச்ச பிரசாதம்.
ஆஹ் ஐயா அவங்களும் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவங்க. உங்க உங்க பெண்மையை மதிக்கக்கூடியவர். பெண்கள்னா அந்த அளவுக்கு ஒரு மதிப்பானவங்க. அதனாலதான் இந்த பெண்கள் எல்லாம் அரசாங்கம் எடுத்துக்குமா, அது அவங்களுக்கே தான் சொந்தமாகணும் அப்படின்னு அந்த சட்டங்கள் நமக்கு பெற்றுக் கொடுத்துருக்காங்க.
இப்பதான் கொஞ்சம் சுய உதவி குழுன்னு இப்பதான் பண்றாங்க. ஆனா அந்த அம்மா வாழ்ற காலங்களிலே சுய உதவி பண்ணி சேவை பண்ணியிருக்காங்க. அப்படி ஒரு புனிதமா கணவர் இல்லை, குழந்தை இல்லை. இவங்க லிஸ்ட்ல தான் நானும் இப்ப இருக்கிறேன், சரிங்களா? இவங்க லிஸ்ட்ல தான் இப்ப நானும் இருக்கிறேன். இப்ப எனக்கும் இவங்களுக்கு என்ன தொடர்புன்னு தெரியல. அப்ப ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வரோம். இவங்க வந்து அகல்யா பாய், நான் ஆனந்தி அம்மா. அவங்க அடுத்த இடத்துல நான் இருக்கிறேன். தொடர்பு இல்லாம இணைய முடியாது. எனக்கு ஒரு நிமிஷம் நேரம் கிடையாது. எத்தனை போன் வந்துகிட்டே இருக்குன்னு கேளுங்க. ஆனா இந்த அம்மாவை சொன்ன உடனே இந்த அம்மா கூட வர்றான்னா இதுக்கு என்ன தொடர்புன்றது நமக்கு தெரியாது. அந்த ஒரு தொடர்போட தான் நம்ம வந்திருக்கிறோம். இந்த அம்மா அகல்யா பாய் அம்மாவுடைய முன்னூறாவது ஜெயந்தி விழாவில் எல்லா இடங்களுக்கும் போனோம், எல்லா இடங்களையும் பார்த்தோம்.
ஆனா ஆவன்னா இந்த ரத யாத்திரை
ஆனா இந்த இடத்துல மட்டும் எல்லாருக்காகவும் பட்டிமன்றம் இருக்கும், பேச்சு இருக்கும், பேசுவாங்க. ஆனா இன்று இன்றைய இளைய தலைமுறைக்கு இந்த அகல்யா பாயுடைய பேச்சு மூலமாக, அவர்கள் மூலமாக அது வெளிவருதுன்னா இது இன்னும் தொடரணும். இன்னைக்கோட மட்டுமல்ல, இன்று மூன்று மாணவிகள் பேசப்படுறாங்க. ஆனா இனி தொடர்ந்து நிறைய அவங்கள பத்தி பேசப்படணும். ஏன்னா இன்னைக்கு கலியுகத்துல மீண்டும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் நடந்து இதையெல்லாம் மீட்டெடுப்பதற்கு அடுத்த தலைமுறை வேணும். அதனாலதான் இப்ப மீண்டும் இவங்க சுடரொளியாக வரப்போறாங்க. இவங்க மீண்டும் பிரதிபலிக்க போறாங்க. அடுத்த தலைமுறைக்கு நல்ல விஷயங்களை சொல்ல போறாங்க. அதனுடைய சூட்சுமம் தான் இது எல்லாமே. ஒண்ணு ஒண்ணுத்தையும் பார்க்க முடியாது.
இந்த சூழ மனைவி சொல்லிட்டு அந்த அதுக்கு தான் இந்த பொண்ணு.